புதுயுகம் தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மனிதர்கள் தங்களது நற்குணத்தாலும் நற்செயல்களாலும் தவத்தாலும் இன்ன பிற சிறப்புகளாலும் போற்ற தகுந்த தெய்வ நிலைக்கு உயர முடியும். ஆயினும் அந்நிலையிலும் தேவர்களுக்கெல்லாம் தேவனான மகாதேவனாகவும் ஈஸ்வரத்தன்மையின் உச்ச நிலையிலான பரமேஸ்வரனாகவும் சிவபெருமான் திகழ்வதை மறந்துவிடக்கூடாது. மனிதனும் தெய்வமாகலாம் என்ற கூற்றின் உட்பொருள் மனிதன் தனக்குள் வீற்றிருக்கும் இறைவனின் அம்சமான ஆத்மனை உணர்ந்து அந்த பரமாத்மாவுடன் இரண்டர கலந்துவிட வேண்டும் என்பதே. ஆனால் தன்னை ஆண்டவன் வயமாக்கி விடாமல் தன்னையே ஆண்டவனாக கருதினால் ஆணவ மலம் தொற்றிக்கொள்ளும். அப்போது எத்தனை பெரிய தேவ நிலையில் இருந்தாலும் கூட அதிலிருந்து படி இறங்கி படாத பாடுபட வேண்டி இருக்கும். இறைவன் முன்னிலையில் எத்தனைக்கு எத்தனை பணிகிறோமோ அத்தனைக்கு அத்தனை உயர முடியும் என்பதே உண்மை. இதனை உணர்த்துவதற்காக பல்வேறு திருவிளையாடல்களை பரபிரம்மமான சிவபெருமான் புரிந்துள்ளார். அத்தகைய திருவிளையாடல்களில் படைப்பு கடவுளான பிரம்மாவின் ஆணவத்தை போக்குவதற்கான அருள் விளையாடல்களையும் சிவபெருமான் நிகழ்த்தியுள்ளார். அந்த வகையில் பிரம்மாவுக்கு ஏற்பட்ட சாபத்தை சிவபெருமான் நீக்கி அருளிய திருத்தலமாக திருவாரூர் மாவட்டம் அம்பலில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் திருத்தலம் திகழ்கிறது. அத்துடன் இந்திரன், மன்மதன் ஆகியோருக்கு ஏற்பட்ட இடர்களையும் இறைவன் களைந்து அருளிய திருத்தலமாகவும் இது விளங்குகிறது. தான் நடத்திய சோமயாகத்துக்கு இறைவன் சிவபெருமானையே நேரில் வரவழைத்த சோமாசி மாறநாயனார் என்ற நாயன்மாரின் அவதார திருத்தலமாகவும் திகழ்கின்ற அம்பலில் அமைந்துள்ள பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
படைப்பாளிகளுக்கு கர்வம் சற்று தூக்கலாகத்தான் இருக்கும். சாதாரண படைப்பாளிக்கே இப்படி என்றால் சகல உயிரினங்களையும் படைக்கின்ற படைப்பு கடவுளான பிரம்மாவுக்கும் கர்வம் இருக்கத்தானே செய்யும். ஆனால் அந்த அகங்காரம் அளவுக்கு மீறி போனால் அவரும் அவதிப்படவே நேரிடும். அப்படி ஆணவத்தோடு பொய் சொன்னதால் சாபம் பெற்று அவதிப்பட்ட பிரம்மாவுக்கு இறைவன் சிவபெருமான் விமோசனம் அளித்த திருத்தலம்தான் அம்பல் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். பிரம்மாவுக்கு எதனால் சாபம் கிடைத்தது? பின்னர் இறைவன் அருளால் எப்படி அதிலிருந்து விமோசனமும் கிடைத்தது?
என்பதை அறிய பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தின் ஸ்தல வரலாற்றை முதலில் பார்க்கலாம். பிரளயத்தில் இருந்து பேரண்டம் மீண்டும் தோன்றிய போது படைப்பு கடவுளான பிரம்மாவுக்குத்தான் உலகில் உயர்ந்தவர் என்ற எண்ணம் தோன்றியதாம். அப்போது காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு அவருக்கு முன்பு தோன்றி தானே உயர்ந்தவர் என்று கூறினாராம். தங்களில் யார் பெரியவர் உயர்ந்தவர் என்பது தொடர்பாக இருவருக்கும் இடையே பெரிய வாக்குவாதம் எழுந்ததாம். அப்போது ஆதியும் அந்தமுமாகிய சிவபெருமான் அவர்கள் இருவரின் அறியாமையையும் போக்குவதற்காக மிக பெரிய சோதி பிழம்பாக அவர்கள் முன்பு தோன்றினாராம். அந்த சோதியின் ஆதியாகிய அடியையோ அந்தமாகிய முடியையோ யார் முதலில் காண்கிறாரோ அவரே பெரியவர் என்று அசரீரியாக சோதி வடிவிலான சிவபெருமான் கூறினாராம். இதனை கேட்டதும் வராகம் எனப்படும் பன்றி உருவமெடுத்த மகாவிஷ்ணு அந்த பிரம்மாண்ட சோதியின் அடியை காண பூமியை குடைந்து கொண்டே சென்றாராம். அதேபோல் வானளாவிய அந்த சோதியின் முடியை காண பிரம்மா அன்னப்பறவை உருவெடுத்து வானத்தில் பறந்து சென்றாராம். அவர்களில் சோதியின் அடியை காண சென்ற திருமால் அதன் அடியை காண இயலாத தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு மேலே திரும்பினாராம். சோதி வடிவில் காட்சியளிப்பது முழுமுதற் கடவுளான பரம்பொருள் என்பதை அவர் உணர்ந்து கொண்டாராம். ஆனால் சோதியின் முடியை காண சென்ற பிரம்மனோ தான் முடியை கண்டுவிட்டதாக பொய் சொன்னாராம். இதனால் கோபமடைந்த இறைவன் சிவபெருமான் ஆணவத்தால் பொய் சொன்ன பிரம்மா தனது உயர்ந்த நிலையிலிருந்து மாறி வெறும் அன்னப்பறவையாக திரியட்டும் என்று சாபமிட்டாராம். இதை கேட்டதும் தனது தவறை உணர்ந்து கொண்ட பிரம்மா தனது பிழையை பொறுத்தருளுமாறும் தனக்கு ஏற்பட்ட சாபத்தை நீக்குமாறும் இறைவனிடம் வேண்டினாராம். அதற்கு பூமியில் புன்னாகவனம் என்று அழைக்கப்படும் தலத்தை அடைந்து அங்கே தவம் செய்து சாப விமோசனம் பெறுமாறு சிவபெருமான் கூறினாராம். அதன்படி புன்னை மரங்கள் அடர்ந்திருந்த புன்னாகவனம் திருத்தலத்திற்கு அன்ன உருவில் வந்த பிரம்மா ஒரு பொய்கையை உருவாக்கி தினம்தோறும் புனித நீராடி இறைவன் சிவபெருமானை வழிபட்டாராம். அத்துடன் இறைவனை நோக்கி பல ஆண்டுகள் தொடர்ந்து தவம் புரிந்தாராம். பிரம்மாவின் பக்திக்கு மெச்சி அவருக்கு கொடுத்த சாபத்தை நீக்கி மீண்டும் படைப்புத் தொழிலை மேற்கொள்ள சிவபெருமான் வரமளித்தாராம்.
முற்காலத்தில் புன்னாகவனம் என்று அழைக்கப்பட்ட அந்த திருத்தலம்தான் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள அம்பல். இந்த திருத்தலம் அம்பர் என்றும் அழைக்கப்படுகிறது. பிரம்மா தவம் செய்து இறைவனை வழிபட்டு சாபம் நீங்கிய திருத்தலம் என்பதால் பிரம்மபுரி என்றும் இதற்கு பெயர் ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த ஆலயத்தின் கருவறையில் கம்பீரமான தோற்றத்தில் சுயம்புலிங்கமாக எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானுக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்ற திருப்பெயரும் ஏற்பட்டது. அம்பரீசர், மாரபுரீஸ்வரர் ஆகிய மாற்று பெயர்களும் மூலவருக்கு உண்டு. மூலவர் சன்னதியில் இந்த சுயம்புலிங்கத்திற்கு பின்புறம் சோமஸ்கந்த விக்கிரகம் இருப்பது இந்த ஆலயத்தின் தனி சிறப்பம்சமாகும். தந்தையாகிய சிவபெருமான், தாயாகிய பார்வதி அம்மை, பிள்ளையாகிய முருகப்பெருமான் ஆகிய மூவரும் இணைந்திருக்கும் உருவமே சோமஸ்கந்த மூர்த்தம்.
அம்பல் பெருந்திருக்கோவில் என்னும் சிறப்பு பெயர் கொண்ட அம்பல் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவிலில் அம்பலவாணர் எனப்படும் நடராஜரின் விக்கிரகங்கள் 3 இடங்களில் உள்ளன. அதேபோல் கோபுர நுழைவாயில் அருகே படிக்காசு விநாயகர் சன்னதியிலும் உள்ளே பிரகாரத்தில் உள்ள விநாயகர் சன்னதியிலும் 3 விநாயக மூர்த்தங்கள் திருக்காட்சி தருகின்றன. இத்தகைய சிறப்பு கொண்ட அம்பல் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் குறித்த ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். சைவ நாயன்மார்கள் 63 கோச்செங்கணான் எனப்படும் கோச்செங்கட் சோழ மன்னனால் கட்டப்பட்ட பெருமை வாய்ந்தது அம்பல் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். அத்துடன் சோமாசி மாறநாயனார் என்ற மற்றொரு நாயன்மார் அவதரித்த திருத்தலமாகவும் அம்பல் திகழ்கிறது. இந்த திருத்தலத்தில் வீற்றிருக்கும் பிரம்மபுரீஸ்வரரை போற்றி சைவ நாயன்மார்களில் முருகப்பெருமானின் அவதாரமாக மதிக்கப்படுபவரும் பிள்ளை பெருமான் என்று போற்றப்படுபவருமான திருஞான சம்பந்தர் 10 பாடல்களை கொண்ட பதிகம் பாடியுள்ளார். அந்த பதிகத்தின் முதல் பாடலில் எரிதர அனல் கையில் ஏந்தி எல்லியில் நரிதிரி கானிடை நட்டம் ஆடுவர் அரிசிலம் பொறுபுணல் அம்பர் மாநகர் குரிசில் செங்கண்ணவன் கோயில் சேர்வரே என்று கோச்செங்கட் சோழன் கட்டியுள்ள இந்த திருக்கோவிலின் புகழை திருஞான சம்பந்தர் போற்றியுள்ளார். எரிகின்ற நெருப்பை கையில் ஏந்தியபடி நள்ளிருளில் நரிகள் திரிகின்ற காட்டிலே நடனம் ஆடுபவர் இறைவன் சிவபெருமான். அத்தகைய இறைவன் அரிசிலாறு பாய்கின்ற வளம் மிக்க அம்பர் மாநகரில் பெருமையில் சிறந்த மன்னனாகிய சிவந்த கண்களை உடைய கோச்செங்கட் சோழன் கட்டிய கோவிலில் வீற்றிருந்து அருள் புரிகிறார் என்று இதற்கு பொருள்.
உச்சத்தில் உரைகின்ற இறைவன் பக்தர்களின் பிறவி பிணி என்னும் அச்சத்தை போக்கி அருள்வதற்காக அம்பல் திருத்தலத்தில் பிரம்மபுரீஸ்வரராக எழுந்தருளி இருக்கிறார். இந்த திருத்தலத்தின் அருமை பெருமைகளை கூறும் இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
அரிசில் ஆற்றின் வடகரையில் அம்பல் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. கிழக்கு திசையை நோக்கியுள்ள இந்த ஆலயத்தின் ராஜகோபுரம் 3 அடுக்குகளை கொண்டதாக கட்டப்பட்டுள்ளது. மாடக்கோவில் என்பதால் கீழே சில சன்னதிகள் இருப்பதோடு படிக்கட்டுகளில் ஏறி செல்லும் மாடி போன்ற அமைப்பில் மூலவர் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. ராஜகோபுரம் வழியாக உள்ளே நுழைந்தால் விசாலமான முற்றம் காணப்படுகிறது. அங்கே சுதையால் செய்யப்பட்ட பெரிய உருவிலான நந்தி பகவான் கம்பீரமாக காட்சி தருகிறார். நந்திக்கு இடப்புறத்தில் உள்ள கிணறு அன்னமாம் பொய்கை என்று அழைக்கப்படுகிறது. கோவில் ஸ்தல புராணத்தின்படி அன்னப்பறவையாக இருந்த பிரம்மா உருவாக்கிய தீர்த்தம் என்பதால் இதற்கு அன்னமாம் பொய்கை என்று பெயர் ஏற்பட்டுள்ளது. இந்த பொய்கைக்கு அருகிலேயே பிரம்மனால் உருவாக்கி வழிபடப்பட்ட சிவலிங்க மூர்த்தம் உள்ளது. மூலவர் சன்னதிக்கு படியேறி செல்வதற்கு முன்பு கிழக்கு புறத்தில் மதில் சுவர் மாடத்தில் ஸ்தல விநாயகரான படிக்காசு விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. இந்த சன்னதியில் அடுத்தடுத்து 3 சிறிய விநாயகர் விக்கிரகங்கள் உள்ளன. இதேபோல் கீழே உள்ள பிரகாரத்திலும் மற்றொரு விநாயகர் சன்னதி உள்ளது. அங்கேயும் 3 விநாயகர்களை தரிசிக்கலாம். இந்த பிரகாரத்தில் கோச்செங்கட்சோழன் முற்பிறவியில் வழிபட்ட திருவானைக்கா ஜம்புகேஸ்வரருக்கு தனி சன்னதி அமைய பெற்றுள்ளது. சிவபெருமானின் இளைய மைந்தரான சுப்பிரமணியரும் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். இந்த சுப்பிரமணியரை போற்றி அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடலொன்றை பாடியுள்ளார். மகாலட்சுமியும் இந்த பிரகாரத்தில் எழுந்தருளி உள்ளார். கீழ்த்தளத்தில் உள்ள பிரகாரத்தில் நடுநாயகமாக அம்பாள் சன்னதி தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. அழகிய திருமேனியும் கருணை பொங்கும் திருமுகமும் கொண்டு நின்ற திருக்கோலத்தில் அம்மன் காட்சி தருகிறார். இங்கே எழுந்தருளியிருக்கும் அம்மனுக்கு சுகந்த குந்தளாம்பிகை என்பது திருநாமம்.
தூய தமிழில் வண்டமர் பூங்குழலி, பூங்குழலம்மை, வம்பவன பூங்குழலி என்ற திருப்பெயர்களிலும் அம்மன் அழைக்கப்படுகிறார். அம்மன் சன்னதிக்கு வெளியே ஒரு புறத்தில் ஆடிப்பூர அம்மன் சன்னதி உள்ளது. மற்றொரு புறத்தில் பள்ளியறை அமைந்துள்ளது. அம்மன் சன்னதியை வலம் வந்த பின்னர் படியேறி மூலவர் சன்னதிக்கு செல்ல வேண்டும். மேலே மாடியில் அமைந்திருக்கும் மூலவர் சன்னதிக்கு செல்லும் போது முதலில் சோமஸ்கந்தரின் தனி சன்னதி நம்மை வரவேற்கிறது. இந்த மேற்பிரகாரத்தில் விநாயகர், சரஸ்வதி, கோச்செங்கட்சோழன், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோரின் விக்கிரகங்களும் திருக்காட்சி அளிக்கின்றன. இருபுறமும் வார பாலகர்கள் நின்றிருக்க நடுவே மூலவர் சன்னதி அமைந்துள்ளது. கருவறையை சுற்றியிருக்கும் கோஷ்டத்தில் விநாயகர், Dhatchinamoorthy, மகாவிஷ்ணு, பிரம்மா ஆகியோர் கோஷ்ட மூர்த்தங்களாக வீற்றிருக்கின்றனர். மூலவர் சன்னதிக்கு வலப்புறத்தில் நடராஜர் சபை அமைந்துள்ளது.
முற்பிறவியில் சிலந்தியாக பிறந்து திருவானைக்கா ஜம்புகேஸ்வரரை வழிபட்டதால் சிலந்தி சோழன் என்ற சிறப்பு பெயர் கொண்ட கோச்செங்கட் சோழன் யானைகள் ஏற முடியாத 70 மாடக்கோவில்களை சிவபெருமானுக்காக கட்டியுள்ளார். அந்த திருத்தலங்களில் கோச்செங்கட் சோழன் கடைசியாக கட்டிய மாடக்கோவிலாக கருதப்படும் அம்பல் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருமெய்ஞானம் என்ற சிறப்பு பெயர் கொண்ட திருக்கடையூர் மயானம் திருத்தலம், திருவாரூர் மாவட்டம் திருக்குவளையில் திருக்கோளிலி என்ற சிறப்பு பெயர் பெற்ற திருத்தலம் மற்றும் திருச்சி மாவட்டம் திருப்பட்டூர் திருத்தலம் ஆகிய இடங்களிலும் பிரம்மபுரீஸ்வரர் என்ற திருப்பெயரோடு சிவபெருமான் எழுந்தருளியுள்ள திருக்கோவில்கள் உள்ளன. அந்த வரிசையில் திருவாரூர் மாவட்டம் அம்பல் என்னுமிடத்தில் அமைந்துள்ள மற்றொரு திருத்தலமான பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
அம்பல் திருத்தலத்தில் பிரம்மனுக்கு இறைவன் திருக்காட்சி அளித்ததை நினைவு கூறும் விழா ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அத்துடன் இந்த மாசி மாதத்தில் மாசி மகமும் மகா சிவராத்திரி விழாவும் களை கட்டுகின்றன. இதேபோல் மார்கழியில் திருவாதிரை திருநாளும் ஐப்பசியில் அன்னாபிஷேக விழாவும் சிறப்பாக நடத்தப்படுகின்றன. மேலும் மாதந்தோறும் பிரதோஷ தினங்களில் சிறப்பு வழிபாடுகளும் நடத்தப்படுகின்றன.
பிரம்மனுக்கு மட்டுமின்றி இந்திரன், மன்மதன் ஆகியோருக்கும் இறைவன் இந்த திருத்தலத்தில் அருள் புரிந்துள்ளார். சம்ஹார சீலன் என்ற அரக்கனின் தொல்லைக்கு ஆளான இந்திரன் தலைமையிலான தேவர்கள் பிரம்மனின் ஆலோசனைப்படி அம்பல் திருத்தலத்தில் தங்கியிருந்து இறைவனை வழிபட்டுள்ளனர். அவர்களது பக்திக்கு இறங்கி பைரவரை ஏவி அரக்கர்களை கொன்று அமரர்களை சிவபெருமான் காப்பாற்றியுள்ளார். காதல் கடவுளான மன்மதனின் பானங்கள் பலிக்காமல் போகட்டும் என்று விஸ்வாமித்திர முனிவர் ஒருமுறை சாபமிட்டாராம். இதனால் மதிப்பிழந்து போன மன்மதன் அம்பல் திருத்தலத்தில் இறைவனை வழிபட்டு சாபம் நீங்க பெற்றானாம். இதேபோல் புலித்தோல் உடுத்தி தவமிருந்த முனிவரை புலியென்று கருதி அம்புவிட்டு கொன்றதால் பிரம்மஹத்தி தோஷத்திற்கு ஆளான நலகுபரன் என்ற மன்னன் அம்பல் திருத்தலத்திற்கு வந்து பிரம்மபுரீஸ்வரரை வணங்கி பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விமோசனம் அடைந்ததாகவும் ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. காசியைச் சேர்ந்த விமலன் என்ற அந்தணர் தீர்த்த யாத்திரையாக வந்தபோது அம்பல் திருத்தலத்தில் பல ஆண்டுகள் தங்கியிருந்து பிரம்மபுரீஸ்வரரை வழிபட்டுள்ளார். விமலனுக்காக காசியிலிருந்து கங்கையாற்றை இறைவன் இங்கே வரச் செய்தாராம். துர்வாச முனிவருக்கு மகனாக பிறந்த அம்பரன் என்ற அரக்கனை கொன்றதால் ஏற்பட்ட தோஷம் நீங்குவதற்காக சிவபெருமானை காளிதேவி வழிபட்டு தோஷம் நீங்க பெற்ற அம்பர் மாக்காளம் என்ற மற்றொரு பாடல் பெற்ற சிவத்தலம் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அத்துடன் அம்பல் திருத்தலத்தில் அவதரித்த சோமாசி மாறநாயனார் நடத்திய சோம யாகத்தில் பங்கேற்பதற்காக சண்டாள ரூபத்தில் சிவபெருமான் எழுந்தருளி பின்னர் சுயரூபம் காட்டி திருவிளையாடல் புரிந்திருக்கிறார். சோமாசி மாறநாயனார் சோமயாகம் நடத்திய புனித இடம் அம்பல் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் இருந்து அம்பர் மாக்காளம் செல்லும் வழியில் சாலையோரத்தில் அமைந்துள்ளது.
அம்பர் பெருந்திருக்கோவில் எனப்படும் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் தேவார பாடல் பெற்ற 171வது திருத்தலமாகும். காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள 54வது சிவாலயமாகவும் திகழ்கிறது. பிரம்மனுக்கு அருள் புரிந்ததால் பிரம்மபுரி என்றும், இந்திரன் முதலான தேவர்களை காப்பாற்றியதால் இந்திரபுரி என்றும், மாறன் எனப்படும் மன்மதனின் சாபத்தை போக்கியதால் மாரபுரி என்றும் அம்பல் அழைக்கப்படுகிறது. இந்த திருத்தலத்தில் எழுந்தருளிருக்கும் ஈசனை தேவாரம் பாடிய திருஞான சம்பந்தரை பின்பற்றி பிற்காலத்தில் ராமலிங்க வள்ளலாரும் தனது திருவருட்பாவில் போற்றி பாடியுள்ளார். சேக்கிழாரின் பெரிய புராணத்திலும் இந்த திருத்தலத்தின் பெருமை கூறப்பட்டுள்ளது.
கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட இந்த மாடக் கோவிலுக்கு பிற்கால சோழ அரசர்கள், பாண்டிய மன்னர்கள், விஜயநகர பேரரசின் அரசர்கள், மராட்டிய மன்னர்கள் ஆகியோரும் நிறைய திருப்பணிகளை செய்துள்ளனர். ராஜராஜ சோழ பேரரசர் ஆட்சி பொறுப்பேற்ற 10வது ஆண்டில் இந்த ஆலயத்துக்கு திருப்பணி செய்யப்பட்டது தொடர்பான கல்வெட்டு ஒன்று பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள சோமாஸ்கந்தர் சன்னதியில் காணப்படுகிறது. அதிலே இந்த திருத்தலத்தின் பெயர் உய்யக்கொண்டார் வல்லநாட்டு அம்பர் நாட்டு வைகாவூர் என்றும், இங்கே எழுந்தருளியிருக்கும் இறைவனின் திருநாமம் எதிரிலி சோழீஸ்வரம் உடையார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதேபோல் மூன்றாம் குலோத்துங்கன் காலத்து கல்வெட்டு உள்ளிட்ட மேலும் 3 கல்வெட்டுகளும் ஆலய வளாகத்தில் உள்ளன. பழமை வாய்ந்த அம்பல் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில் பக்தர்களின் வழிபாட்டுக்காக தினந்தோறும் காலை 7 மணி முதல் 10 மணி வரையிலும், பின்னர் மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் திறந்திருக்கிறது. இந்த திருக்கோவில் மயிலாடுதுறை, திருவாரூர் ஆகிய இடங்களிலிருந்து தலா 25 கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலில் இருந்து 21 கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்தில் இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையில் இருந்து 282 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. அம்பல் திருத்தலம் சென்று அங்கே அருளாட்சி புரியும் பிரம்மபுரீஸ்வரரை உள்ளன்போடு வணங்கினால் பிறவி பிணி அகலும் என்பதோடு இந்த பிறவிகள் படுகின்ற துயரங்கள் அனைத்தும் மறையும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் குறித்த ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.